Hello friends, இன்றைய இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி உயர்வு மற்றும் ஓய்வூதிய உயர்வு குறித்து ஒரு முக்கியமான தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரசு ஊழியர்களுக்கு தற்போது 3% அகவிலைப்படி உயர்வை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அகவிலைப்படி உயர்வானது வருடத்தில் 2 முறை அமல்படுத்தப்படும். அது ஜனவரியிலிருந்து ஜூன் வரையிலான காலகட்டத்திலும் ஜூலையிலிருந்து டிசம்பர் வரையிலான காலகட்டத்திலும் என 2 முறை அமல்படுத்துவாங்க. இந்த முறை பார்த்திங்கன்னா மத்திய அரசு ஊழியர்களுக்கு 3% ஹைக் கொடுத்துருக்காங்க. இதனால் ஒரு ஊழியர் அடிப்படை ஊதியமாக 18,000 சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஏற்கனவே 55% அகவிலைப்படி உயர்வு இருந்தது. அதன்படி அகவிலைப்படியாக 9,900 ரூபாய் பெற்று வந்தார் எனில் தற்போது 3% சேர்த்து 58% 10,440 ரூபாய் பெறுவார். இதன் மூலம் அகவிலைப்படியானது 540 ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதே போல் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு ஓய்வூதியதாரர் மாதம் பென்ஷனாக 20,000 ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா தற்போது உயர்ந்துள்ள அகவிலைப்படி உயர்வின்படி அவர் வந்து 11,000 ரூபாய் பெற்றுக்கொண்டிருந்தார் எனில் தற்போது 3% உயர்வுடன் இனிமேல் வந்து 11,600 ரூபாய் வந்து டிஏ ஹைக்காக வாங்குவாங்க. அதோடு சேர்த்து 7வது ஊதிய குழுவோட காலம் வந்து இந்த இயர் வந்து டிசம்பர் 31 நிறைவடைகிறதுனால அடுத்தது வந்து புதிய ஓய்வூதிய குழு, அதாவது 8வது புதிய ஓய்வூதிய குழு வருவாங்க. அதற்கான தலைவர் இன்னும் நியமிக்கப்படாதனால இனிமேல் அதுவும் நியமிக்கப்பட்டு அவங்க வந்து இந்த 2.5 வருட காலங்க 2 ஆண்டுகளில் புதிய விதிமுறைகளை கொண்டு வருவாங்க.